ஒரு பெரிய ஊருக்கு பக்கத்துல சிறுவாலங்காடுன்னு ஒரு காடு இருந்துச்சு. அந்த ஊருக்கும் காட்டுக்கும் நடுவுல கமுதினின்னு ஒரு காட்டு ஆறு வேற ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டாறுல எப்ப வெள்ளம் வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. வெள்ளம் வந்துச்சுன்னா ரெண்டு கரைகளையும் தொட்டுக்கிட்டு தண்ணி ஓடும். அந்த காட்டாரோட கரை பகுதியில சில கரும்பு வயல்கள் இருந்துச்சு. அந்த ஊர்ல இருந்த விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க கரும்ப பயிர் பண்ணி இருந்தாங்க. காட்டாருக்கு இந்த பக்கம் சிறுவாலங்காட்டுல இருந்த ஒரு நரிக்கு அந்த கரும்புகளை கடிச்சு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. யாரும் இல்லாத இரவு வேளையில கரும்பை கடிச்சு சாப்பிடலான்னு பார்த்தா நடுவுல காட்டாறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டாரை எப்படி தாண்டி போறதுன்னு நரிக்கு தெரியல. அந்த காட்டாரோட நடுவுல ஒரே ஒரு பகுதி மட்டும் ரொம்ப ஆழமா இருக்கும். மத்த ரெண்டு பகுதிகளும் ஆழம் குறைவா இருக்கும். ஆனா அந்த இடத்துல பாறைகள் கம்பி மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கும். அந்த காட்டுல இருந்த மத்த நரிகள் கிட்ட இந்த நரி தன்னோட ஆசைய சொல்லிச்சு. கரும்பு ரொம்ப இனிப்பா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இது வரைக்கும் நான் கரும்பை சாப்பிட்டதே இல்ல. இப்பதான் கரும்பு நல்லா விளைஞ்சு அறுவடைக்கு தயாரா இருக்கு. இப்ப எப்படியாவது இந்த காட்டார தாண்டி அந்த பக்கம் போயிட்டா ராத்திரி யாரும் பார்க்காதப்ப வேண்டிய அளவுக்கு கரும்பை சாப்பிடலாம். இப்ப இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டா இன்னும் 10 நாளைக்குள்ள அந்த விவசாயிகள் கரும்ப அறுவடை செஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறம் நாம நினைச்சாலும் சாப்பிட முடியாது. அவங்க அடுத்த தடவையும் இந்த இடத்துல கரும்பு தான் பயிரிடுவாங்க அப்படிங்கறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதனால இப்ப கரும்பு இருக்கும்போதே அதை எப்படி சாப்பிடலான்னு நீங்க எல்லாரும் உங்களுக்கு தோன்ற யோசனைகளை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுச்சு. ஒரே ஒரு நரி சொன்ன யோசனை மட்டும்தான் இந்த நரிக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த காட்டாரை தாண்டி அந்த பக்கம் போறது மட்டும்தான் உனக்கு பிரச்சனையா இருக்கும். காட்டாரோட ஆழமான பகுதியை தவிர வேற எந்த இடத்து வழியா நீ அந்த காட்டார கடந்து போறதுக்கு முயற்சி செஞ்சாலும் அதுல கம்பி மாதிரி கூர்மையா இருக்கிற பாறைகள் உன்னோட உடம்ப குத்தி கிழிச்சிடும். அதே சமயம் ரொம்ப ஆழமா இருக்கிற பகுதி வழியா நீந்திக்கிட்டு போறதுக்கும் உன்னால முடியாது. அந்த இடத்து வழியா நீந்திக்கிட்டு போய் உன்னை கரும்பு காட்டுல கொண்டு சேர்க்கறதுக்கு ஒட்டகத்தால மட்டும்தான் முடியும். அதனால நீ எப்படியாவது ஒரு ஒட்டகத்தை நண்பனாக்கிக்கோ. அந்த ஒட்டகத்தோட உதவியோட ரெண்டு பேருமா கரும்பு காட்டுக்கு போய் வேண்டிய அளவுக்கு கரும்பை சாப்பிட்டுட்டு திரும்பவும் காட்டார தாண்டி இந்த பக்கம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. இந்த யோசனைய கேட்ட நரி அந்த காட்டுல ஒட்டகத்தை தேடி அலைய ஆரம்பிச்சுது. அந்த ஒரு ஒட்டகத்தை எப்படியாவது நண்பனாக்கிக்கணும் அப்படிங்கிற முடிவோட நரி அந்த ஒட்டகம் இருக்கிற இடத்துக்கு போச்சு. ஒட்டகம் அங்க அடர்த்தியான கொடி இருக்கிற இடத்துல மேய்ஞ்சுகிட்டு இருக்கிறத நரி பார்த்துச்சு. ஆனா அதை பார்க்காத மாதிரி அங்க இருந்த ஒரு முள்ளம்பன்றி கிட்ட, இங்க ஒட்டகம் சார் இருக்காரா அப்படின்னு ரொம்ப சத்தமா கேட்டுச்சு.
தன்னோட பேரை சொல்லி யாரோ கேட்டதும் ஒட்டகமும் அங்க வந்து நரிகிட்ட என்ன வேணும்னு கேட்டுச்சு. நரி ரொம்ப பணிவோட, சார், உங்களோட நட்பை கேட்டுதான் நான் இங்க வந்திருக்கேன், என்ன உங்களோட நண்பனா நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. தனக்கு யாராவது ஒருத்தர் மரியாதை கொடுத்தா அவங்களுக்கு அதே மரியாதைய திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கறது தான் அந்த ஒட்டகத்தோட எண்ணம். அதனால அது நரிகிட்ட, கண்டிப்பா சார், நானும் உங்களுக்கு நல்ல நண்பனா இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. அடுத்து வந்த 2-3 நாளும் நரி பெரும்பாலும் அந்த ஒட்டகத்தோடையே இருந்துச்சு. இந்த 2-3 நாளைக்குள்ள நரி அந்த ஒட்டகத்துக்கிட்ட பக்கத்துல இருக்கிற கரும்பு வயல்கள்ல கரும்பு எவ்வளவு சுவையா விளைஞ்சிருக்கு அப்படிங்கறத பத்தி சொல்லி ஒட்டகத்தோட ஆசைய வேற தூண்டி விட்டு இருந்துச்சு. அந்த ஒட்டகமும் இதுவரைக்கும் கரும்ப சாப்பிட்டதே இல்ல. நரி சொன்னதை கேட்டதும் ஒட்டகத்துக்கும் கரும்ப சாப்பிடணும் போல இருந்துச்சு. நரி அதுகிட்ட சொல்லிச்சு, வர பௌர்ணமி அன்னைக்கு நானும் நீங்களும் எப்படியாவது இந்த காட்டார தாண்டி அந்த கரும்பு வயலுக்கு போயிடுவோம். இரவு வேளைகள்ல அந்த வயல்ல காவல் ரொம்ப இருக்காது. நமக்கு வேண்டிய அளவுக்கு கரும்ப சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாம ரெண்டு பேரும் அதே காட்டாரோட ஆழமான பகுதி வழியா திரும்பவும் நம்ம காட்டுக்கே வந்துடலாம். இந்த திட்டத்துல எந்த ஆபத்தும் இல்ல அப்படின்னு சொல்லிச்சு. கரும்ப சாப்பிட போற ஆர்வத்துல ஒட்டகமும் இந்த திட்டத்துக்கு ஒத்துக்குச்சு. பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி நல்ல நிலா வெளிச்சத்துல ஒட்டகமும் நரியும் காட்டாரோட கரைக்கு வந்துச்சு. நரி ஒட்டகத்துக்கிட்ட சொல்லிச்சு, காட்டாரோட ஆழமான பகுதி வழியா மட்டும்தான் நாம நீந்தி அந்த பக்கம் போகணும். மிச்சம் இருக்கிற பகுதிகளில் இருக்கிற பாறைகள் உடம்ப குத்தி கிழிச்சிடும். இந்த பௌர்ணமி நிலாவோட வெளிச்சம் ஒழுங்கா நீஞ்சிக்கிட்டு போறதுக்கு நமக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. ஒட்டகமும் நரிய தன்னோட முதுகுல ஏத்திக்கிட்டு அந்த காட்டாரோட ஆழமான பகுதி வழியா நீஞ்சி கரும்பு வயல்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. இப்ப நரியும் ஒட்டகமும் கரும்புகளை சாப்பிட ஆரம்பிச்சுது. இந்த கரும்பு மாதிரி நான் இதுவரைக்கும் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டுமே ரொம்ப ஆர்வமா கரும்ப தின்னுகிட்டு இருந்துச்சு. அடுத்து வந்த 10 நிமிஷத்துக்குள்ள நரி வயிறு ரொம்ப கரும்ப சாப்பிட்டுருச்சு. அது ஒட்டகத்துக்கிட்ட, நான் நல்லா திருப்தியா கரும்ப சாப்பிட்டு முடிச்சிட்டேன், வா நாம ரெண்டு பேரும் மறுபடியும் காட்டார தாண்டி நம்ம காட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. இப்ப ஒட்டகம் நரிகிட்ட சொல்லிச்சு, உன்னோட வயிறு ரொம்ப சின்னது, அதனால சீக்கிரமே நீ சாப்பிட்டு முடிச்சிட்ட. ஆனா என்னோட வயிறு ரொம்ப பெருசு, நான் இப்பதான் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் 1 மணி நேரத்துக்கு சாப்பிட்டா மட்டும்தான் என்னோட வயிறு நிறைஞ்ச திருப்தி எனக்கு வரும். அதனால நீ கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டுரு, நான் வயிறு ரொம்ப சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாம ரெண்டு பேரும் திரும்ப காட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிச்சு.
ஆனா ஒட்டகம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதுல நரிக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. அது கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஒட்டகத்துக்கிட்ட வந்து, சீக்கிரம் சாப்பிடு, நேரம் ஆயிடுச்சு, இன்னுமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. நரி எவ்வளவுதான் அவசரப்படுத்தினாலும் ஒட்டகம் நிதானமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது நரிக்கு பெரிய அளவுல கோபத்தையும் எரிச்சலையும் கொடுத்துச்சு. ஆனா அதே சமயம் வானத்துல பௌர்ணமி நிலாவை பார்த்ததும் நரிக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. உடனே அது பெரிய குரல்ல சத்தமா ஊளையிட்டு பாட ஆரம்பிச்சுது. நரி சத்தம் போடுறத பார்த்த உடனே ஒட்டகம் அதுகிட்ட சொல்லிச்சு, நரி சார், நீங்க கொஞ்ச நேரத்துக்கு கத்தாம இருங்க, உங்க சத்தத்தை கேட்டு காவல்காரர்கள் இங்க வந்துட போறாங்க, அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குமே ஆபத்து அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா நரி அதுகிட்ட சொல்லிச்சு, ஒட்டகம் சார், வானத்துல முழு நிலாவை பார்த்தாலே எனக்கு பாட்டு தன்னால வந்துடும். இன்னைக்கு நான் வயிறு ரொம்ப திருப்தியா வேற சாப்பிட்டிருக்கேன், என்னால பாடாமல்லாம் இருக்க முடியாது. திருப்தியா சாப்பிட்டதுக்கு அப்புறம் முழு நிலவை பார்த்து பாடுறது எல்லா நரிகளோட பழக்கம். உங்களுக்காக என்னோட பழக்கத்தெல்லாம் மாத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சத்தமான குரல்ல பாட ஆரம்பிச்சுது. உடனே ஒட்டகம் அதுகிட்ட சொல்லிச்சு, நம்ம காட்டுக்கு நாம போனதுக்கு அப்புறம் நீங்க நிலவை பார்த்து எவ்வளவு நேரம் வேணாலும் பாடுங்க நரி சார். உங்களோட ஒரு பழக்கம் மத்தவங்களுக்கு பெரிய ஆபத்தா போய் முடிஞ்சிடக்கூடாது. இப்ப உங்க பாட்டை கேட்டு இந்த தோட்டத்தோட காவலர்கள் இங்க வந்தா உங்களையும் என்னையும் சேர்த்து தான் அடிப்பாங்க, அது நமக்கு பெரிய ஆபத்தா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா ஒட்டகம் சாப்பிடுற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிற கோபத்துல நரி ஒட்டகம் சொல்றத கேட்காம தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. நரி போட்ட சத்தத்தை கேட்ட உடனே அந்த கரும்பு வயலோட காவல்காரர்கள் கையில கம்பையும் விளக்கையும் எடுத்துக்கிட்டு அங்க வந்துட்டாங்க. அவங்கள பார்த்த உடனே நரி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சு. ஆனா ஒட்டகத்தால ஒளிய முடியல. அந்த ஒட்டகம் கரும்பு வயலுக்குள்ள சுத்தி சுத்தி ஓடிச்சு. அது எவ்வளவு நேரம் ஓடினாலும் அவங்க கிட்டேந்து தப்பிக்கணும்னா காட்டாரோட கரைக்கு தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நரி காட்டாரோட கரையில போய் ஒட்டகத்துக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. நரி எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்ச நேரத்துல ஒட்டகம் அலறி அடிச்சுக்கிட்டு காட்டு ஆறோட கரையை நோக்கி ஓடி வர ஆரம்பிச்சுது. சீக்கிரமா நம்ம தப்பிச்சு நம்ம காட்டுக்கு போயிடலாம் ஒட்டகம் சார் அப்படின்னு சொல்லிச்சு. நரிய முதுகுல ஏத்திக்கிட்டு அந்த காட்டாரோட ஆழமான பகுதி வழியா ஒட்டகம் நீஞ்ச ஆரம்பிச்சுது. காட்டாறுல பாதி தூரம் நீஞ்சி வந்ததும் திடீர்னு ஒட்டகம் தண்ணிக்குள்ள முழுகி முழுகி எழுந்திருக்க ஆரம்பிச்சுது. உடனே நரி அதுகிட்ட, ஒட்டகம் சார், நீங்க இப்படி தண்ணிக்குள்ள முழுகி முழுகி எந்திரிக்காதீங்க, அது எனக்கு பெரிய ஆபத்து, தண்ணி என்ன அடிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிச்சு.
உடனே ஒட்டகம் அதுகிட்ட சொல்லிச்சு, அடி வாங்கினதுக்கு அப்புறமா தண்ணியில நீஞ்சும் போது இப்படி முழுகி முழுகி எழுந்திருக்கிறது தான் என்னோட பழக்கம். உங்களுக்கு ஆபத்துங்கிறதுக்காக என்னோட பழக்கத்தை என்னால மாத்திக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் முதுகுல உக்காருங்க, பிடிக்கலன்னா தண்ணியோட போங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள முங்கிச்சு. இந்த தடவை அது தண்ணிக்குள்ளேந்து வெளியே வந்து பார்த்தப்போ அதோட முதுகுல இருந்த நரிய காணோம். காட்டாறு வெள்ளத்துல நரி அடிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சதும் ஆழங்குறைவான பகுதிக்கு வந்துச்சு. இந்த இடத்துல எப்படியாவது நீந்தி கரையேறிடலாம் அப்படின்னு நினைச்சு நரி அந்த இடத்துல நீஞ்ச ஆரம்பிக்கும் போது அடியில இருந்த கம்பி மாதிரி இருக்கிற பாறைகள் அதோட உடலை கிழிக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் அந்த நரி எப்படியோ ரத்தம் சொட்ட சொட்ட மெதுவா நீந்தி கரையேறி வந்துடுச்சு. இப்போ ஒட்டகம் அதுகிட்ட சொல்லிச்சு, ரெண்டு பேரும் அங்க போய் திருப்தியா கரும்ப சாப்பிட்டோம். உங்களோட பழக்கம் எனக்கு ஆபத்துல முடிஞ்சிச்சு, என்னோட பழக்கம் உங்களுக்கு ஆபத்துல முடிஞ்சிச்சு. அடுத்த பௌர்ணமிக்குள்ள உங்க உடம்புல இருக்கிற காயமெல்லாம் ஆறிடுச்சுன்னா நாம வேற எங்கேயாவது கரும்பு காடு இருந்தா அங்க போகலாம் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா பெரிய உயிர் கண்டத்திலேந்து தப்பிச்ச அந்த நரி அதுக்கப்புறம் ஒட்டகம் இருக்கிற பக்கமே போகல.